One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கு எப்போது பணம் வரும். ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது இது லக்னத்துக்கா ராசிக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம நேயர்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கோச்சார ரீதியாக உங்கள் ராசியின் அடிப்படையில் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்போ பணம் வரும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும், எந்தெந்த வழிகளில் பணம் வரும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது வந்து உங்கள் ராசி அடிப்படையாக வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லிட்டு வர்ற மாதிரி ஒருத்தவங்களுக்கு நேரடியாக பணம் வரக்கூடிய இடத்தை குறிக்கிறது வந்து ரெண்டாம் இடம். அப்போ மிதுன ராசிக்கு வந்து ரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போதும், மிதுன லக்னத்துக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனை தான் குறிக்குது. அப்போ சந்திரன் அப்படின்னாலே முதல்ல அது வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு கிரகம். இப்போ சனியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை இன்னொரு ராசிக்கு வரும். குருவை பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசிக்கு வரும். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கள் இப்படி ரிவர்ஸில் ஒன்றரை வருஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட எல்லாமே குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆவரேஜாக எடுத்துக்கிட்டாக்கலாம். இந்த சந்திரனுங்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி மாறி ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறும். அதாவது இருபத்தி ஏழு நாட்களுக்குள் ஒரு ரவுண்டு வந்துடும். எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே வந்து திரும்ப நிற்குங்கிறதுனால இந்த சந்திரன் வந்து அதிக வேகத்தில் இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்க்கும்போது kadakam, கடகத்துக்கு உரிய கிரகம் வந்து சந்திரன். இதுதான் மிதுன ராசிக்கு நேரடியாக வரக்கூடிய வருவாயை குறிக்கக்கூடியது. அப்போது சந்திரன் எந்த எந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த மாதிரியான வருவாய் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ சந்திரன் மிதுன லக்னத்திலே இருக்கிறதா வச்சுப்போம். ரெண்டாம் இடத்துக்குரிய சந்திரன் mithuna laknam லக்னத்திலே ஒன்றாம் இடத்துலேயே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது வந்து காலபுருஷன் லக்னத்துக்கு வந்து மூன்றாம் இடம். மிதுனம்ங்கிறது பார்த்திங்கன்னா இரட்டை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. எல்லாமே இரட்டை இரட்டையாக தெரியும். அப்போ இரட்டை வழியில் அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் பார்க்கணும். அப்போ எதுவாக இருந்தாலும் அவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அது இல்லாமல் பார்ட் டைமாக இன்னொரு வேலை பார்ப்பாங்க. அல்லது காலையில் வரைக்கும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு ஈவினிங் ரெஸ்ட் டைம் கிடைக்கிறல வீட்டில் இருந்துட்டு ஏதாவது ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஆடிட்டராக இருப்பாங்க, கிளாஸ் எடுப்பாங்க, வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, இன்னொரு பக்கம் எங்கேயாவது கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி இரண்டு இரண்டு வழிகளில் வந்து அவர்களுக்கு பணம் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு. அடுத்தது, இந்த சந்திரன் இரண்டாம் இடத்திலேயே இருந்தால், இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து கடகத்தை குறிக்கக்கூடியது. கடகம்ங்கிறது பார்த்திங்கன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு நான்காம் இடம். அப்போ வீடு, மனை, வாகனம் இதுதானே முக்கியமாக வந்து நாலாம் இடத்தை குறிக்கிறது. அடுத்தது தாயார், அதுக்கப்புறம் கல்வி. இந்த ரீதியிலான வருவாயை வந்து அவர்களுக்கு பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தது கடகராசியை நம்ம சொல்லும்போது அதை ஒரு ராஜ வீதியாக சொல்லும்போது அப்போ அரசியல், அரசாங்கம் அல்லது அரசாங்க ஒப்பந்தங்கள் இது போன்ற தொடர்புடைய வழிகளில், அதாவது அது அது சார்ந்த தொழில்கள் மூலமாக ஈடுபட்டு வருமானம் எடுக்கலாம். அல்லது அது சார்ந்த தொழில்கள் பார்த்து வேலை பார்த்து வருவாய் பெறலாம். இல்லை அது சார்ந்த நபர்களோடு இணைந்து பணியாற்றி ஒரு வருவாயை ஈட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மிதுன லக்னமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்த தொடர்ச்சியான பணத்தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. சிறு சிறு அளவிலான பணம், அதாவது இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா தேவைன்னா இன்றைக்கி ஒரு லட்சம் உடனே கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல. சில பேருக்கு பார்த்திங்கன்னா சுத்தமாகவே சில நேரத்தில் பணம் ட்ரை ஆகும். இவங்களுக்கு எப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு பத்தாயிரரூபா கிடைக்கும், அப்புறம் ஒரு இருபதாயிரரூபா கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அவர்களுக்கு தேவையான பணம் சின்ன சின்ன அளவில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சந்திரனுங்கிறது பார்த்திங்கன்னா உழவிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகங்கிறதுனால இன்றைக்கி ஒரு நெருக்கடியாக இருந்ததுன்னா நாளைக்கு இந்த நெருக்கடி தலைகீழ மாறும். அவங்களோட மனநிலை கூட அப்படி தான் இருக்கும். கையில் நல்லா தெம்பாக இருக்கும்போது தெம்பாக இருப்போம், பணம் இருந்த பிறகு அப்படியே சோர்வடைஞ்சிருவோம், திரும்ப நார்மல் ஆகிடுவோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா மிதுன லக்கணத்துக்கு மிதுன ராசிக்கு பணம் வரக்கூடிய வழி சந்திரனோட மூ நகர்வை வச்சு தான் நம்ம தீர்மானிக்கிறோம். அடுத்தது இது வந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால், மூன்றாம் இடம்ங்கிறது வந்து இந்த இடத்துல simma ராசிங்கிறதுனால அரசு அல்லது அரசு சார்ந்த துறைகள் மூலமாக வருவாய் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. sooriyan வந்து குறிக்கக்கூடிய இடம் இல்லையா, அப்போ உயர்வான இடங்களை குறிக்கலாம். மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட இடங்கள்லேருந்து வருவாய் கிடைக்கலாம். அடுத்தது அரசு அரசாங்கத்தோட தொடர்புடையவர்கள், அரசு அலுவலகங்களோடு தொடர்புடையவர்கள், அதுக்கப்புறம் பயணங்கள், இது மூலமாக அவர்களுக்கு ஒரு நல்ல வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து chandhiran நான்காம் இடத்தில் இருந்தால், chandhiran நான்காம் இடத்தில் இருந்தால் வாகனங்கள் மூலமாகவும் கல்வி மூலமாகவும் இல்லை தன்னுடைய தாயாருடைய சொத்துக்கள், வீட்டு வாடகை, இந்த மாதிரி விஷயமாகவும் அவர்களுக்கு வருவாய் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது துலாம் ராசியில் chandhiran இருந்தால், துலாம் ராசியில் chandhiran இருந்தால் இது ஏற்கனவே வியாபார ராசி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு வணிக வீதி அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அப்போ வணிக வீதினா ஏதாவது ஒரு வகையில் வணிகம் செய்து அவர்கள் ஈட்டுவார்கள். ரெண்டாவது ஐந்தாம் இடத்துல இருக்கு இல்லையா, இரண்டாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் இவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன தொழிலுங்கிறத இவங்களை தேடி தேடி அலைவதற்கு முன்னாலேயே அவர்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க வழிகாட்டி நீ இதை செய்யுங்க சரியாக இருக்கும்பாங்க. யாராவது ஒருத்தவங்க வந்து அதை கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ வருவாய் வந்து அவர்களுக்கு தேடி வரக்கூடிய பாவத்தில் இருக்கும். அதை வந்து அவங்க திட்டமிடுதல், மற்ற கிரகங்களை வச்சு அவங்க திட்டமிடுதலை பொறுத்து இந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாமே தவிர கண்டிப்பாக அவங்களுக்கு வணிகம் ஓரளவு நல்லாவே வரும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த துணிமணிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சந்திரனாலே நீங்கள் வந்து அதுவும் ஒரு வகையில் துணி தான். இந்த இடத்துல இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரனுங்கிறது அதுவும் ஒரு வகையில் துணி தான். அப்போ பட்டு துணி, காட்டன் துணி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீர் நீர் வியாபாரம், நீர் சம்மந்தப்பட்ட திரவ சம்மந்தப்பட்ட வியாபாரம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் பார்த்திங்கன்னா இசை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா அது ஒரு காற்று ராசிங்கிறதுனால இசை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடுக்கலாம். அல்லது பலவற்றை பேசக்கூடியது, பலவற்றை எழுதக்கூடியது, அதாவது செய்திகளை இப்போ நம்ம வாசிக்கிறோம்னா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகுது இல்லை, அந்த மாதிரி காற்று ஒலி அலைகள் மூலமாக பரவுவது சம்பந்தப்பட்ட இடங்களாலும் அவர்களுக்கு வருவாய் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மிதுன ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்குரிய chandhiran வந்து விருச்சிகத்தில் இருக்கிறதா வச்சுப்போம். ஏன்னா பொதுவாக ரெண்டாம் அதிபதி வந்து ஆறாம் இடத்தில் இருந்தால் வருவாய் வந்து பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது சந்திரனுக்கு வந்து அது ஒரு நீச்சமான இடமும் கூட. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இடங்கள் சில இடங்கள் பார்த்திங்கன்னா அலுவலகம்லாம் நல்லா தான் இருக்கும். அந்த அலுவலகத்தோட நுழைவாயில்கள்லாம் சரியாக இருக்காது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதிரி சு சுகாதாரமற்ற இடங்கள் மாதிரி தெரியும், இல்லை வேறு இடங்கள் வெளிலேருந்து ஸ்மெல் அடிக்கிற மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும். அதாவது சில இடங்கள் இந்த மருத்துவமனைகள் சொல்லுவோம் இல்லையா, அப்போது துலாம் ராசினாலே பார்த்திங்கன்னா மருத்துவமனையில் என்ன மாதிரி மருத்துவமனைனா அரசு மருத்துவமனை எடுத்துக்கலாம். ஏன்னா அரசு மருத்துவமனையில் பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக போய் மூவ் பண்ணுற இடத்துனால பார்த்திங்கன்னா அந்த பராமரிப்புங்கிறது சற்று குறைவாக தானே இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் வியாபாரம் செய்கிறதா கூட இருக்கலாம். அடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா பழங்கால நூல்களில் இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால், இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் நம்மளுடைய உழைப்பு, நமக்கு வரக்கூடிய வருவாய் வந்து மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் போய் சேரணும் அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு வேலை கொடுக்குறவர்கள் வந்து நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம்னு பேசுனாங்கன்னா நமக்கு அறநூறுரூவா கொடுத்துட்டு அவங்க நானூறுரூவா எடுத்துப்பாங்க. அப்போ நம்மளுடைய வருவாயில் ஒரு பகுதி வந்து நம்மளை பயன்படுத்தி கொள்ளவர்களுக்கு போய் சேருங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக எடுத்துக்கணும். மற்றது நீங்கள் எந்த வேலையை வேணாலும் எடுத்துக்கலாம். chandhiran ஏழாம் இடம் இந்த தனுசு ராசியில் இருக்குன்னு வச்சுக்கோ. நான் சொல்கிறது இப்போ மிதுன லக்கணத்துக்கும் மிதுன ராசிக்கு மட்டும் சொல்லிட்டு வரோம். அப்போ நேர் ஏழாம் இடத்தில் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வியை போதிப்பதன் மூலமாக ஒரு வருவாய் கிடைக்கும். அல்லது பயிற்சி வித்தைகள் கற்றுக் கொடுக்கறது, இந்த சிலம்பாட்டம் மாதிரி வீர விளையாட்டு பயிற்சிகளை கூட கற்றுக் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அடுத்தது புத்தகம் வெளியிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பப்ளிகேஷன், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆன்மீக சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்து கொடுக்கறது மூலமாக வருவாய் கிடைக்கும். அல்லது இந்த மடங்கள் அந்த மாதிரி ஒரு தர்மசாலைகளில் பணியாற்றுவதன் மூலமாகவும் அவர்களுக்கு ஒரு வருவாய் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து மிதுன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய chandhiran எட்டாம் இடத்தில் இருப்பதாக வச்சுப்போம். அப்போ எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா பொதுவாக ரெண்டாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை இல்லையா? அப்போ என்ன வேலைகள் செய்தாலும் அவங்க வந்து மன நிறைவு இல்லாமலே ஒரு வேலையை செய்து அதிலேருந்து வருவாய் ஈட்டக்கூடியதாக இருக்கலாம். எனக்கு இந்த வேலை பிடிக்கவே இல்லை, என்ன பண்ணுறது, குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்குன்னு ஒரு வருவாய் வேணும்ல, அந்த மாதிரி வந்து எந்த வேலை செய்தாலும். இன்னும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த எட்டாம் இடத்துக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. இந்த ஆயுள் தொடர்பான விஷயங்கள் அப்படிங்கிறோம் இல்லையா, இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவர்களாக கூட இருக்கலாம். அடுத்தது ஏஜென்சிகள்லாம் இருக்குங்க பாருங்கள், அந்த மாதிரி இடங்கள், வாகனத்துங்களுக்கு சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி சில இந்த கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இல்லாட்டி இந்த லயேஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்குமான அந்த ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு அந்த வேலை செஞ்சு கொடுத்து முடித்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் வாதிடுதல், சில பேருக்கு ஆலோசனை சொல்லி கொடுக்கறது, பிரச்சனைகளை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஆலோசனை. இப்போ நிறைய அரசு துறையிலே பார்த்தீங்கன்னா டிப்ளமேட்ஸ் பக்கம் ஒரு பக்கம் பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த தூதரக அதிகாரிகள் ராஜதந்திர பேச்சுவார்த்தை சொல்லுவாங்கள்ல, அந்த ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கும், இன்னொரு பக்கம் போர் மூண்டுகிட்டு இருக்கும்ல. இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் ஆலோசனை சொல்பவர்களாகவும் அந்த மாதிரி அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம். என்ன இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிறது ஒரு பாதிப்பாக இருந்தால் கூட அந்த chandhiran உடைய பார்வை தன்னுடைய சொந்த ராசிக்கு கிடைப்பதால் எப்படியும் என்னதான் பிரச்சனைகள் இருந்தால் கூட அவங்களுக்கு தேவையான வருவாயை ஓரளவு அவங்க ஈட்டி எடுத்துப்பாங்கிறத நம்ம இந்த இடத்துல முடிவு பண்ணிக்கணும். அதற்கடுத்தது இந்த ரெண்டாம் இடத்துக்குரிய chandhiran ஒன்பதாம் இடமான கும்பத்தில் இருந்தால், கும்பத்தில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா அது ஒரு காற்று ராசி தானே.
அவர்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த சினிமா, மீடியா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவர்களுக்கு அதிகமாக தொடர்பு இருக்கும். ஒலி அலைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒலி அலைகள்னால் ஒரு இடத்துலேருந்து வேகமாக இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடியது. அந்த ஃப்ரீக்குவன்சிலாம் சொல்கிறோம்ல, வானொலியாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்களுக்கு அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்தது உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் மூலமாக அவர்களுக்கு வருவாய் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம chandhiran அப்படின்னாலே நம்ம வந்து அரிசி அப்படின்னு எடுப்போம். அந்த கும்பம்னாலே அதை என்ன பண்ணுவோம், கிரைண்டர்னு எடுப்போம். கிட்டத்தட்ட அப்படி எடுத்துக்கலாம், செக்குன்னு எடுத்துக்கலாம், கிரைண்டர்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏதாவது ஒரு வகையில் உணவு சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து அவங்க ஈடுபட்டால் அவர்களுக்கு ஓரளவு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் கோயில் சம்மந்தப்பட்ட இடங்களில் வந்து இப்போ கோயில்களுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி உணவுகள் செஞ்சு கொடுக்குறது இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒப்பந்தங்களுக்கும். இப்போ திருப்பதியில் லட்டு செஞ்சு கொடுக்குறது கூட தனிநபர் பண்ண முடியாதுல்ல, அதை ஒரு நிறுவனம் மாதிரி பண்ணுவாங்க. அங்கே எத்தனை பேர் பணிபுரிவாங்க, இதையெல்லாம் கூட நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அடுத்தது மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதியான chandhiran மீனத்தில் இருக்கிறதா வச்சுப்போம். அப்போ மீனம்ங்கிறது வந்து மிதுனத்துக்கு பத்தாம் இடம் இல்லையா? அந்த பத்தாம் இடத்துல chandhiran இருக்கும்போது அப்போ இவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆசிரியர் துணியில் வந்து ரொம்ப ஆசிரியர் பணி, பயிற்சி விற்கக்கூடிய பணி, அதுக்கப்புறம் வந்து இந்த கல்வி நிறுவனங்கள், வர்த்தக நிறுவனங்களுக்கு சில பணிகளை செய்து கொடுக்குற பணி. இப்போ பள்ளி நிறுவனங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பேர் நோட் புக் சப்ளை பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் சப்ளை பண்ணுவாங்க, ஸ்டேஷ்னரி சப்ளை பண்ணுவாங்கல்ல, இதை கூட நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது அது மீனம் வந்து ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட தொழில்கள்லையும் கூட அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த ஆசிரியர் பணி மீதும் அல்லது இந்த கல்வி தொடர்பான பணிகள் மீதுக்கும் அதிக ஈடுபாடு இருக்கும். அது தொடர்பான வருவாயை பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இந்த ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடம் சொல்லக்கூடிய மேஷ ராசியில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும். இந்த காவல்துறை, மூலிகைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதன் மூலமாக விற்கிறதோ வாங்கிறதோ, அதுக்கப்புறம் ஒருத்தங்களுக்கு வாங்கி கொடுத்து கமிஷன் தொழில் பண்ணுறதோ, இப்படியும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மிதுன லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தில் chandhiran இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும். அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிற அளவுக்கு, அதாவது எந்த தொழிலில் செஞ்சால் கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல், சில பேர் வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நமக்கு வருவாய் இல்லை, வருவாய் அவங்க கொடுக்கல, பணம் பெண்டிங்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. கண்டிப்பாக அவர்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கும்போது நல்ல வருவாய் கிடைக்கும். இதே chandhiran பன்னெண்டாம் இடமான ரிஷபராசியில் இருக்கிறதா வச்சுப்போமே. அப்போ ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது பன்னெண்டுங்கிறது ஒரு வெளிநாடு அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ வெளிநாட்டு தொடர்பான வருவாய் கிடைக்கும். இல்லை வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்குறவர்களாக கூட இருக்கலாம், அல்லது இங்கே இருந்துகிட்டே வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வேலை பார்க்குறவர்களாக இருக்கலாம், இல்லை இங்கேருந்து அவுட் சோர்சிங்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி வேலைகள் செய்து கொடுப்பவர்களாக இருக்கலாம். அதே போல் சுற்றுலா மூலமாகவும் சம்பாதிக்கலாம். மருத்துவமனையில் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சோ, மருத்துவமனையில் பணியாற்றியோ எப்படி வேண்டாலும் அவங்களுக்கு அந்த வருவாய் கிடைக்குங்கிறத நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா மிதுன லக்கணத்துக்கும் மிதுன ராசிக்கும் நேரடியாக வருவாய் வரக்கூடிய இடத்த நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தது மறைமுகமாக வர வரக்கூடிய வருவாய் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து எட்டாம் இடத்தை குறிக்கும். அப்போ மிதுனத்துக்கு எட்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது sani யை குறிக்கக்கூடியதாக இருக்கிறதுனால சில அந்த பழமையான கலைப்பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த பழமையான கலைப்பொருட்கள் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல யாருக்கும் கிடைக்காத சில விஷயங்கள் பழங்கால பொருட்களை சேகரித்து வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது எப்போதும் நடக்காது. ஏதாவது ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களும் அவர்களுக்கு நன்மை பயக்கும். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது நிரந்தரமான வருமானம் கிடையாது. எப்போதாவது ஒரு தடவை வரக்கூடிய வருமானம் அது நிச்சயமாக வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு வகையில் மாற்றி அமைக்கக்கூடிய வருமானமாக இருக்கும். கூடுமானவர்களுக்கு மூதாதையர்கள் தொடர்பான வருவாய், அதாவது ஏதாவது ஒரு வகையில் இங்கேயோ ஒரு பெண்டிங்கில் நின்னக்கூடிய அந்த வருவாய் அவர்களுக்கு எப்போதாவது வந்து அவர்களை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். பதினோராம் அதிபதியும் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடம் வந்து செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து ஒரு பக்கம் ஆறாம் இடமாக இருக்குது, விருச்சிகத்துக்குரிய கிரகமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பதினோராம் இடத்தையும் குறிக்கக்கூடிய கிரகம் இருக்கிறதுனால இந்த வம்பு வழக்குகள் மூலமாக அந்த வழக்குகளுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிரச்சனை இருக்கா இதை வந்து இந்த வக்கீல்கிட்ட போய் மீட் பண்ணும், இந்த பிரச்சனை இருக்கா இது இந்த ஆடிட்டர்கிட்ட போய் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கல்ல, இந்த மாதிரி கமிஷன் பேசிஸ் இருக்கு இல்லையா, இது மூலமாகவும் அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். என்ன நேயர்களே, மிதுன ராசிக்கு பணம் வரும் வழி என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.